ஓடி விளையாடு பாப்பா. ஆ ம் ம் என்னடா இது, யாருமே காணோம். அடடா போர் அடிக்குதே. ஆஹா ஹா. எப்பப்பா ரோட கிராஸ் பண்றதுக்குள்ள பெரும் பாடாயிடுது.
அம்மா கால் வலிக்குதுமா, தூக்கிக்கம்மா.
கனிச்செல்லம், மங்கம்மா ஆண்டி வீட்டுக்கு வந்துட்டோண்டா தங்கம். நீ போயிட்டு லில்லி அக்கா கூட விளையாடு, நான் மங்கம்மா ஆண்டி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், சரியா?
ஹாய் லில்லி அக்கா, ஜாலி. சரிம்மா.
கனி கனி பார்த்து பொறுமையாடா. அச்சோ விளையாட்டு பயப்புள்ள. வேலை செஞ்சு செஞ்சியே துரும்ப இழைச்சிடுவான் போல. காலையில எழுந்ததுல இருந்து எவ்வளோ வேலை செய்யறோம், ஒரு கப்பு காஃபி குடிக்க டைம் இருக்கா? யாராச்சும் ஒரு கப் காஃபி தான் குடிக்கிறியாமான்னு கேக்குறாங்களா? பொண்ணா பிறந்துட்டாலே இப்படித்தான். அதுவும் கல்யாணம் ஆகிட்டா சொல்லவே வேணாம். எல்லாருக்கும் ஓடி ஓடி நம்ம வேலை செய்வோம். ஆனா நமக்குன்னு யாராச்சும் ஏதாச்சும் செய்வாங்கன்னு பார்த்தா ஒன்றும் வேலைக்காகாது. என்ன மங்கம்மக்கா தனியா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்கீங்க? யாரு ரங்கநாயகி குரல் மாதிரி இருக்கு? ரங்கநாயகியே தான். அடடே ரங்கநாயகி, வாமா வா, எப்படி இருக்க? வாமா ரங்கநாயகி, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. கனிக்குட்டி எப்படி இருக்க?
லில்லி அக்கா எங்க ஆண்டி?
ஆஹா, லில்லி அக்கா கூட தான் விளையாடணுமா? ஏன் ஆண்டி கூட விளையாட மாட்டீங்களோ?
மாட்டேன்.
அச்சோ என் செல்ல புள்ள. சரி சரி, லில்லி அக்கா பின்னாடி விளையாடிட்டு இருக்கா, ஓடி போயிட்டு பத்திரமா விளையாடணும், சரியா?
ஆ சரி சரி.
உட்காருமா ரங்கநாயகி, நான் போய் காஃபி போட்டு எடுத்துன்னு வரேன். அக்கா பரவாயில்லக்கா, இருக்கட்டும்க்கா.
ஐ ஐயா ஐயா,
எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க, நானும் போய் விளையாட போறேன்.
ஆமா ரூபி, உன் கூட ஒரு பொண்ணு வருமே, எங்க அந்த பொண்ணை காணோம்?
அந்த பொண்ணா வரல, கீழே விழுந்து விழுந்து அடிபடுதுன்னு அவங்க அம்மா அனுப்ப மாட்டாங்க.
ஐயோ, பின்ன விளையாடுனா கீழே விழுந்து அடிபடதான் செய்யும். பெரியவங்களுக்கு இது கூட தெரியல. சரி உடுடி மாலா, நம்ம விளையாடலாம்.
ம் இரு இரு. ஏ கலா மாலா, அங்க பாரு, ஒரு பொண்ணு நம்மளையே பார்த்துட்டு இருக்கு.
அட ஆமா.
Hi friends.
ஹாய்.
ஹாய்.
ஓய் பொண்ணு, ஹாய்லாம் இருக்கட்டும், என்ன வேணும்?
நானும் உங்க கூட விளையாட வரேனே. என்னது, நீ எங்க கூட விளையாட வர போறியா? ஆமா, நீ யாரு?
நானா? நாங்க இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கோம். எங்க அப்பாக்கு இந்த ஊருக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ஆ அப்படியா, சரி சரி. நீ எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்க, உன்னை எங்க கூட விளையாட சேர்த்துக்காம இருப்போமா?
ஹாய். ஏய் கலா, ரூபி என்னடி பண்ணுது? அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, அது சொல்றத எல்லாத்தையும் ரூபி நம்புது அப்படியே. சீ, அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணா தான் இருக்கு மாலா. அந்த பொண்ணையும் விளையாட்டுல சேர்த்துக்கலாம். அடியே லூசு, இந்த மாதிரி புதுசா வந்திருக்க பொண்ணுங்க சொல்றதை எல்லாம் நம்பவே கூடாது. அப்புறமா நம்மளுக்கு தான் டேஞ்சர். அப்படியா சொல்ற? ஆனா அந்த பொண்ணை பார்த்தா கெட்ட பொண்ணு மாதிரி எனக்கு தெரியல, ரொம்ப நல்ல பொண்ணா தான் இருக்கு. நீ ஏதேதோ சொல்ற.
ஆ ஹேய் கலா, மாலா, என்னங்கடி தனியா இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? வா, அந்த பொண்ணு வருது, நம்ம சேர்த்துக்கலாம், ஜாலியா விளையாடலாம்.
ஆ நான் ரெடி.
அப்புறம் என்ன, ஜாலியா பட்டைய கிளப்ப வேண்டியதுதான். வா வா ரங்கநாயகி, உட்காரு. இப்படி பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது, பேச வேண்டியது நிறைய இருக்கு. என்னம்மா வந்ததுல இருந்து சைலண்டாவே இருக்க, எப்பவும் பட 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 படன்னு பொறிஞ்சு தள்ளுவியே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்களும் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். என்னக்கா தப்பா? ச்சே, என்னம்மா இப்படி கேட்டுட்ட? நான் மட்டும் உங்களை மறந்துட்டேனா? ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து பார்க்கணும்னு நினைப்பேன். ஆனா பாரு, ஜாஸ்மினை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அவங்க அப்பாவை ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, லில்லி குட்டியை பார்த்துக்கிறதுன்னு ரொம்ப பெரிய வேலையா இருக்கு ரங்கநாயகி. ஐயோ சரிக்கா சரிக்கா, புரியுதுக்கா, பரவாயில்ல விடுங்க. சரி சரி, அதை விடமா நீ சொல்லு, எப்படி இருக்க? அண்ணா எப்படி இருக்காரு? பசங்கெல்லாம் எப்படிமா இருக்காங்க? ம் அவருக்கு என்னக்கா, நல்லாதான் இருக்காரு. என்னாச்சு மங்கம்மக்கா, ஏன் இப்படி அதிர்ச்சியா பாக்குறீங்க? இல்லம்மா ரங்கநாயகி, எப்பவும் நீ சந்தோஷமா பேசுவ, ஆனா இப்போ உன் பேச்சுல ஒரு கவலையும் சோகமும் கலந்திருக்கே, அதான் என்னன்னு ஆச்சரியமா பாக்குறேன். என்னம்மா ஏன் கவலையா இருக்க, சொல்லு ரங்கநாயகி. இல்ல மங்கம்மக்கா, அவரு ரொம்ப மாறிட்டாரு. கல்யாணமான நாள்ல இருந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட என்னை கை நீட்டி அடிச்சதே இல்லை. ஆனா இப்போ அது நடந்துடுச்சு.
என்னது, கை நீட்டி அடிச்சிட்டாரா? அந்த அளவுக்கு பிரச்சனையா? அவரு என்ன கை நீட்டி அடிச்சதுக்கெல்லாம் நான் வருத்தப்படலக்கா. ஆனா அவருக்கு என்னை விட அவங்க தங்கச்சி மேலதான் பாசம் ரொம்ப அதிகம். அதை நினைக்கும் போதுதான் மனசு வலிக்குதுக்கா. அவங்க தங்கச்சி நல்லவங்களா இருந்தா கூட பரவாயில்லக்கா. ஆனா அவங்க என்னையும் எங்க வீட்டுக்காரரையும் பிரிக்கிறதுலயே குறியா இருக்காங்க. என்னம்மா சொல்ற, இவ்ளோ நடந்திருக்கா? உங்க நாத்தனார் ஏன் இப்படி இருக்காங்க? உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதால அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? எங்க நாத்தனார் வீட்டுக்காரர் ஒழுங்கா இருந்தா பரவாயில்லையேக்கா. அவர் குடும்பத்தை சரியா பாத்துக்கிறதே இல்ல. அதனால எங்க குடும்பத்துல வந்து பிரச்சனையே கிளப்புறாங்க. ஆஹா, அப்ப கூட எங்க வீட்டுக்காரர் தங்கச்சி குடும்பத்துக்கு தேவையான எல்லா உதவியும் செய்யறாருக்கா. தங்கச்சி பிள்ளையையும் படிக்க வைக்கிறாரு. அது பத்தாதுன்னு இப்படி மாத்தி மாத்தி பிரச்சனையை கிளப்பி குடும்பத்துல கஷ்டத்தை உண்டாக்குறாங்க. சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத ரங்கநாயகி. ஃபர்ஸ்ட் அழுவாத, சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
ஆ, லில்லி அக்கா.
யாராது? அடடே கனிக்குட்டி.
ஐயா ஐயா, லில்லி அக்கா, லில்லி அக்கா, லில்லி அக்கா.
ஹையா ஹையா, கனி கனி கனி. ஏய் கனி, நீ இங்க என்ன பண்ற? ஆமா, தனியாவ வந்த? உங்க அம்மா எங்க? உங்க அக்கா எங்க? உங்க அப்பா எங்க?
லில்லி அக்கா, அம்மா கூட தான் வந்தேன். அம்மா மங்கம்மா ஆண்டி கூட பேசிட்டு இருக்காங்க. நானும் உங்க கூட விளையாடுறதுக்காக ஓடி வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா, நல்ல வேளை. எனக்கு செம போரா இருந்துச்சு, நீ வந்துட்ட. நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடலாமா?
ஓ, விளையாடலாமே. ஆனா என்ன விளையாடுறது?
என்ன விளையாடலாம்? ஹா, ஓடி பிடிச்சி விளையாடலாமா? நான் ஓடுவேன், நீ என் பின்னாடியே துரத்தி வரணும். நீ என்னை தொட்டுட்டா நான் அவுட்டு, அப்புறம் நான் உன்னை பிடிப்பேன்.
ஓகே. ஹே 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 ஹே. லில்லி அக்காவை பிடிக்க போறேன். ஆஹா, என்னடா இது, லில்லி அக்கா இவ்ளோ வேகமா ஓடுறாங்க, நம்மளால பிடிக்கவே முடியல. கனி, இன்னும் வேகமா ஓடு, பாஞ்சு போய் லில்லி அக்காவை புடி. ஹே டிஷும், ஏ டிஷும், லில்லி அக்கா அவுட்டு.
ஆஹா கனி, எழுந்திரு, என்னால முடியல.
அவுட்டே அவுட்டே, ஆனா லில்லி அக்கா அவுட்டு.
சரிடி அம்மா ஆத்தா, நான் அவுட்டு தான். தயவு செஞ்சு என் மேல இருந்து எழுந்திரு. ஆஹா, என்ன இப்படி சொர்ணாக்கா மாதிரி பாஞ்சி வந்து குதிச்சிட்டா? முடியலடா அப்பா சாமி.
அச்சச்சோ லில்லி அக்கா, என்ன ஆச்சு?
எப்பப்பா, ஜாஸ்மின் பொண்ணே பரவாயில்ல போல. தம்மா துண்டு இருந்துட்டு என்னம்மா பாஞ்சு வந்து குதிச்சு முதுகெலும்பையே உடைச்சி புடிச்சி இந்த பொண்ணு. அம்மா எங்கம்மா இருக்க? இந்த பொண்ணு விளையாட கூப்பிட்டதே தப்பா போச்சு.